இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிரடி இடமாற்றம். ஐந்து ஐஏஎஸ்கள் புதுச்சேரிக்கு மாற்றம். கிரிப்டோ கரன்சி முதலீடு இந்தியா முழுவதும் மோசடியில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி கைது. புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் கனமழை, பற்றி எரிந்த தென்னை மரங்கள். புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான தடயவியல் வாகன கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாகனத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட உயர் தொழில்நுட்ப தடயவியல் கருவிகளை பார்வையிட்டார். கடற்கரை சாலையில் காந்தி சிலை அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங், உள்துறை சிறப்பு செயலர் கேசவன், காவல்துறை உதவி தலைமை ஆய்வாளர் சத்யசுந்தரம் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது புதிய குற்றவியல் சட்டங்களின் நடைமுறைப்படி மோப்ப நாய்களின் உதவியுடன் வெடிகுண்டு கண்டறிதல் மற்றும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் போதைப் பொருட்களை கண்டறியும் செயல்முறை நிகழ்த்தி காட்டப்பட்டது. மோப்ப நாய்களின் சாகசங்களும் காவலர்களின் ஆணைக்கு கட்டுப்படும் ஒழுங்கு நடைமுறையும் அங்கிருந்த அனைவரையும் பாராட்டையும் பெற்றது.
ஸ்குவாட் மெம்பர் சரியாக கண்டுபிடித்திருக்கிறது. எந்த சூட்கேஸில் எக்ஸ்ப்ளோசிவ் சப்ஸ்டன்ஸ் வைக்கப்பட்டிருந்ததோ. Canine squad member Ram சரியாக எந்த மனிதரிடம் வெடிமருந்து இருந்ததோ அவரை கண்டுபிடித்து எனது பாராட்டுகளை பெறுகிறது. Thank you.
சந்தேகத்திற்குரிய பையை காவலர்கள் சோதனை செய்கிறார்கள். K nine
Puducherry லாஸ்பேட்டையை சேர்ந்த அசோகன் என்பவர் கிரிப்டோ கரன்சி மோசடி மூலம் தொண்ணூத்தி மூன்று லட்சம் பணத்தை முதலீடு செய்தார். பின்னர் அந்த பணத்தை அவரால் எடுக்க முடியாமலும் அவருக்கு போட்ட பணம் கூட கிடைக்க முடியாமல் கிரிப்டோ கரன்சிகளாக கூட வாங்க முடியாமல் பணத்தை நஷ்டப்படுத்தி விட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக எட்டு நபர்கள் இதே ஹாஸ்பி கம்பெனியில் முதலீடு செய்து பணத்தை இழந்து விட்டோம் என்று மொத்தமாக இரண்டரை கோடி ரூபாய்க்கு சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் வரவே அது சம்பந்தமாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைத்தன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். மேலும் வழக்கு சம்பந்தமாக இதுவரை ஐந்து நபர்கள் கைது செய்து அவர்களிடமிருந்து சொகுசு கார்கள் ஆகியவற்றை கைப்பற்றினர். மேலும் இந்த வழக்கில் கடந்த ஆறு மாதங்களாக தலைமறைவாக இருந்த தொழிலதிபர் பாபு என்கிற சையது உஸ்மானை ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் தலைமை காவலர் மணிமொழி, காவலர்கள் அரவிந்தன், நந்தகுமார் ஆகியோர் அடங்கிய தனிப்படை போலீசாரால் கோயம்புத்தூரில் வைத்து கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த வழக்கில் புதுச்சேரியை சேர்ந்த ஒன்பது நபர்கள் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை முதலீடு செய்ததன் மூலமாக பணத்தை இழந்திருக்கிறார்கள். மேலும் இந்தியா முழுவதும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் ஆஷ்பே என்கிற கிரிப்டோ கரன்சியை உருவாக்கி பொதுமக்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்து ஒரே நாளில் கிரிப்டோ கரன்சியை மதிப்பில்லாமல் செய்து பணத்தை பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் மோசடி செய்து விட்டதாக வந்த புகார் சம்பந்தமாக இந்தியா முழுவதும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த நிலையில் முதன் முறையாக புதுச்சேரி போலீசார் சையது உஸ்மான் என்பவரை கைது செய்துள்ளனர். மேலும் இது சம்பந்தமாக இந்த வழக்கில் ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இவர்கள் மீது ஐந்து மாநிலங்களில் வழக்கு பதிவு செய்து தேடி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் சையது உஸ்மானை கைது செய்து அவரிடம் இருந்த ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள சொகுசு கார் ஒன்றையும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை சார்பில் வணிக திருவிழா நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடந்தது. வணிக திருவிழா புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் நடந்தது. இதில் புதுச்சேரியில் இருநூற்றி முப்பது வணிக நிறுவனங்களும், காரைக்காலில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வணிக நிறுவனங்களும், மாஹியில் முப்பத்தி ஐந்து வணிக நிறுவனங்களும், ஏனாமில் ஐம்பத்தி ஐந்து வணிக நிறுவனங்களும் மொத்தம் நானூற்றி எழுபத்தி ஒன்பது வணிக நிறுவனங்கள் இந்த விழாவில் பங்கு பெற்று முப்பத்தி நான்கு லட்சம் பரிசு கூப்பன்களை வாடிக்கையாளர்களுக்கு வாங்கிய பொருட்களின் மதிப்புக்கேற்ப இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டது.
கம்மன் கலையரங்கத்தில் நடைபெற்ற குலுக்கல் முடிவில் முதல் பரிசாக முப்பத்தி நான்கு மாருதி கார்களும், இரண்டாம் பரிசாக அறுபத்தி எட்டு ஹீரோ ஸ்கூட்டர்களும், மூன்றாம் பரிசாக முன்னூற்றி நாற்பது கிரைண்டர்களும், நான்காம் பரிசாக முன்னூற்றி நாற்பது மிக்சிகளும், ஐந்தாம் பரிசாக மூவாயிரத்தி நானூறு எலக்ட்ரிக் கெட்டில்களும், ஆறாம் பரிசாக முப்பத்தி நான்காயிரம் எவர் சில்வர் டாப் செட்டுகளும், ஏழாம் பரிசாக மூவாயிரத்தி நானூறு மில்க் குக்கர்களும் மொத்தம் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு பரிசுகள் அறிவிக்கப்பட்டன. இதற்கான பரிசளிப்பு விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடந்தது. விழாவிற்கு முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், எம்எல்ஏ சிவசங்கரன், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் திடீரென பலத்த காற்று மற்றும் இடியுடன் கனமழை பெய்தது. மேலும் இடி மின்னல் தாக்கி பல்வேறு இடங்களில் தென்னை மரங்கள் தீப்பற்றி எரிந்தன. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இரவு திடீரென பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. மேலும் பலத்த இடி மின்னல் காரணமாக பல்வேறு இடங்களில் தென்னை மரங்கள் தீப்பற்றி எரிந்தன. இதேபோல் பலத்த காற்றால் புதுச்சேரியில் பல்வேறு சிக்னல்களில் வெயில் காரணமாக வாகன ஓட்டிகளுக்காக பொதுப்பணித்துறையால் அமைக்கப்பட்டிருந்த பசுமை பந்தல்களும் சாய்ந்தன. கடந்த சில நாட்களாகவே புதுச்சேரியில் கத்திரி வெயிலால் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருந்த நிலையில் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது காரணமாக புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் ஏம்பலத்தில் இயங்கி வரும் பாலாஜி மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூற்றி அறுபத்தி ஆறு மாணவர்கள் தேர்வு எழுதி நூற்றி அறுபத்தி ஆறு மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுவை மாநிலத்தில் முதலிடமும் ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் பெற்று தீபஸ்ரீ என்ற மாணவி சாதனை படைத்துள்ளார். மாநில அளவில் மூன்றாம் இடமும் பள்ளி அளவில் இரண்டாம் இடத்தையும் சோபனா என்ற மாணவி ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்களும் பள்ளி அளவில் மூன்றாம் இடத்தில் அஸ்வினி மற்றும் தக்ஷியா ஆகிய இரு மாணவிகளும் ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். ஆங்கிலத்தில் ஒன்றும் அறிவியலில் ஒன்பது மாணவர்களும் சமூக அறிவியலில் ஆறு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மேலும் தமிழில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களும் மூன்று மாணவர்களும் கணிதத்தில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் இரண்டு மாணவர்களும் பெற்றுள்ளனர். நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தி ஆறு மாணவர்களும் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் நூற்றி ஒரு மாணவர்களும் பெற்று நகர்ப்புற பள்ளிகளை விட கிராமப்புறத்தில் இமாலய சாதனையை பெற்றுள்ளனர். மேலும் இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புதுச்சேரி வேளாண் துறை செயலர் உட்பட ஐ ஏ எஸ் மற்றும் ஐ பி எஸ் அதிகாரிகள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டனர். புதுச்சேரி வேளாண் துறை, கலை பண்பாட்டுத்துறை, இந்து அறநிலையத்துறை, வக்ப், ரயில்வே திட்டம் உள்ளிட்ட துறைகளில் செயலராக பணியாற்றி வரும் ஐ ஏ எஸ் அதிகாரி நெடுஞ்செழியன் டெல்லிக்கும், காரைக்கால் கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு லட்சத்தீவிற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குற்றம் மற்றும் புலனாய்வு பிரிவு சீனியர் எஸ் பி நார சைத்தன்யா டெல்லிக்கும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் பணியாற்றி வரும் கிருஷ்ணமோகன் உப்பு, அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் பணியாற்றி வரும் ரவி பிரகாசம் ஸ்மிதா, ஜம்மு காஷ்மீரில் பணியாற்றி வரும் சௌத்ரி முகமது யாசின், லட்சத்தீவில் பணியாற்றி வரும் விக்ராந்த் ராஜா உள்ளிட்ட ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி டையூ டாமன் பணியாற்றி வரும் ஏ கே லால், டெல்லியில் பணியாற்றி வரும் நித்யா ராமகிருஷ்ணன் ஆகிய இரு ஐ பி எஸ் அதிகாரிகள் புதுச்சேரிக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பு செயலர் ராகேஷ்குமார் சிங் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளின் தேசிய கொடி வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக இந்திய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தி இந்திய ராணுவத்தின் பலத்தை உலகத்திற்கு தெரியப்படுத்தினர். அதற்கு நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கும் விதமாக மாணவ மாணவர்களின் இந்த பேரணி நடைபெற்றது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், பல்கலைக்கழக பதிவாளர் மற்றும் பேராசிரியர்கள் உடனிருந்தனர். Rotary Club of Pondicherry Eve சார்பில் ஷாப்பிங் சொர்க்கம் என்ற கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரியில் ஈவ் சார்பில் ஷாப்பிங் சொர்க்கம் கண்காட்சியை ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சி திறப்பு விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து குத்துவிளக்கேற்றி அங்கு அமைக்கப்பட்டிருந்த ஸ்டால்களை பார்வையிட்டார். மேலும் கண்காட்சி மற்றும் சங்கத்தின் தலைவருமான ரோட்டேரியன் அனுராதா ராஜகோபால் அனைவரையும் வரவேற்று பேசும்பொழுது, ஷாப்பிங் சொர்க்கம் என்கிற கண்காட்சியினை கடந்த பத்து வருடங்களுக்கு மேல் ஈவ்ஸ் ரோட்டரி சங்கம் சிறப்பாக நடத்தி வருவதாகவும், இக்கண்காட்சியின் மூலம் கிடைக்கும் நிதியினை அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் உள்ள கழிப்பிடங்களை புதுப்பித்தல் மற்றும் புதியதாக கட்டி கொடுத்தல் போன்ற பொது சேவைக்காக பயன்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் ஏழை பிள்ளைகள் கல்வி நிதி உதவி வழங்கும் அரசு மருத்துவமனைகளுக்கு உபகரணங்கள், ஆம்புலன்ஸ் போன்றவையும் இதன் மூலம் வந்த நிதியால் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். கண்காட்சியில் பொருளாளர் மகாலட்சுமி, குலத்தின் குணசேகரன், சங்கத்தின் செயலர் சாந்தா குமார், பொருளாளர் மேரி கலா மற்றும் பொருளாதாரம் மற்றும் சமூக மேம்பாட்டு மாவட்ட தலைவர் ரோட்டேரியன் மரி அன்ன தயாவதி மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
சாய்ராம் சிபிஎஸ்இ பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளி முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஓர் அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் சிபிஎஸ்இ பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். இதில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளி முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியானது பள்ளி குழுமத்தின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து வழிகாட்டுதலின்படி பள்ளி முதல்வர் முனைவர் சுதா மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பனிரெண்டாம் வகுப்பில் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதலிடம் சூரிய கிரண், இரண்டாம் இடம் ஹேம நித்திலா, மூன்றாம் இடம் லோதிகா ஆகியோர் பிடித்தனர். பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதலிடம் அக்ஷயா, இரண்டாம் இடம் ஸ்ரீமதி, மூன்றாம் இடம் தக்ஷினி ஆதித்யா ஆகியோரும் பிடித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிரடி இடமாற்றம். ஐந்து ஐஏஎஸ்கள் புதுச்சேரிக்கு மாற்றம். கிரிப்டோ கரன்சி முதலீடு இந்தியா முழுவதும் மோசடியில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி கைது. புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் கனமழை, பற்றி எரிந்த தென்னை மரங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.